வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் vayalnandu சேனலில் முருகப்பெருமான் அருளால் வாழ்க்கையில் ஏற்படும் அதிசயம் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் 7 சக்தி வாய்ந்த முருகர் மந்திரங்கள். பிள்ளை வரம், உடல் நலம், மன அமைதி, செல்வம், தடைகள் நீங்குதல் அனைத்திற்கும் இம்மந்திரங்கள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்த மந்திரம் சிறந்த தீர்வாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுத்து 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால் 48 நாட்கள் முடிந்த பிறகு நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த தேர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்பாக உங்களுக்கு முருகர் பிடிக்கும் என்றால் கமெண்டில் முருகா என்று டைப் செய்யவும். முதலாவது மந்திரம் om saravanabhava ஓம். முருகனின் மூல மந்திரம். இதை காலை மாலை 108 முறை சொல்லுங்கள். பலன்: குழந்தை வரம், மன அமைதி, வாழ்க்கையில் முன்னேற்றம். இரண்டாவது மந்திரம் ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியாய நமஹ. திருமணத்திற்கு பின் பிள்ளை வரம் தாமதமாக இருந்தால் இதை தினமும் சொல்லுங்கள். பலன்: தம்பதிகளின் உறவு வலுவடையும், பிள்ளை வரம் நிச்சயம் கிடைக்கும். மூன்றாவது மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா செனன்யாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இது murugan gayatri mantra. பலன்: ஆன்மீக சக்தி பெருகும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், ஆசைகள் நிறைவேறும். நான்காவது மந்திரம் ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய. இது மிகுந்த கருணை தரும் மந்திரம். பலன்: கர்ப்பம் பெறும் சக்தி அதிகரிக்கும், மன அமைதி வரும். ஐந்தாவது மந்திரம் வேலும் சிலையும் எடுத்த வேலாயுதனே kandha sashti kavacham பகுதி. தினமும் காலை ஒரு பகுதி படியுங்கள். பலன்: தெய்வீக பாதுகாப்பு, தடை நீக்கம், பிள்ளை வரம். ஆறாவது மந்திரம் ஓம் முருகாய நமஹ. மிக எளிமையான ஆனால் அதிசய பலனளிக்கும் மந்திரம். பலன்: அனைத்து நெருக்கடிகளும் நீங்கி நம்பிக்கை பெருகும். ஏழாவது மந்திரம் வெள்ளிமலை முருகனே எனக்கு பிள்ளை வரம் அருள்வாயாக. வலது நோக்கி காட்டும் விரல். இதை 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். பலன்: கர்ப்பம் தாமதமானவர்களுக்கு அதிசய பலன். நம்பிக்கையோடு முருகப்பெருமான் பெயரை சொல்லுங்கள். அவரது அருளால் தாமதமானது கூட விரைவில் நடக்கும். முருகனருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். கூப்பிய கைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.